தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியினை, இந்த செய்தி உன்னை பயமுறுத்துவதாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கருப்பன் அதனை உனக்கு எச்சரிக்கையாக எப்போதும் முன்கூட்டியே தந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் அப்பன் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் எப்போதும் பயம் தேவையில்லை. உனக்கு துரோகம் செய்த ஒருவருக்கு இப்போது வாழ்க்கையில் ஒரு தண்டனை கிடைத்திருக்கின்றது. ஒருவேளை இன்று இந்த கருப்பன் என் வாக்கினை தவிர்த்து செல்வாயானால் அந்த தண்டனை உனக்கு திரும்ப கிடைத்துவிடும் என்பதை தான் அப்பன் கருப்பன் சொல்கின்றேன். அது எப்படி கருப்பா? துரோகத்தை செய்தவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை உன் வார்த்தைகளை நான் கேட்கவில்லை என்றால் எனக்கு கிடைக்கும் என்றுதானே என் குழந்தை நீ கேட்கின்றாய். என் குழந்தையே, முழுமையாக அப்பன் வாக்கினை கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். ஏனென்றால் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சில முக்கியமான கஷ்டங்களை தீர்த்து வைக்கும். சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று தெரியாமல் என் குழந்தை விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்கின்ற ஒரு புரிதல் கிடைத்துவிடும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் இருந்து நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் நடப்பதெல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதையும் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வருகின்ற அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலக வேண்டும். இந்த நேரம் உனக்கு துரோகத்தை செய்தவர்களை நீ மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றாய். அப்படி என்றால் துரோகத்தை செய்து பல நாட்கள் ஆயிற்று அல்லவா? என் பிள்ளையே, ஒவ்வொருவரும் இன்னொருவருக்கு துரோகத்தை செய்கிறார் என்றாலும் சரி, அவனோடு உடன் இருந்தாலே அவனுக்குரிய பாவம் உனக்கு வந்து சேரும். ஏனென்றால் அவர்கள் செய்வது தவறு என்று தெரிந்தும் நமக்கு என்னென்னவென்று நாம் ஒதுங்கி இருக்கின்றோம். அவர்கள் செய்வது தவறு என்று புரிந்த பிறகும் இதை நாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் விட்டு விலகிதான் நிற்கின்றோம். அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து என் குழந்தை நீ எப்போதுமே உனக்கான நன்மைகளை பெற்றிட தயாராக இருக்க வேண்டும். இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ உணர்கின்ற தருணம். கருப்பன் சொல்ல போகின்ற விஷயத்தை நீ செவி கொடுத்து கேள். அதனால் கருப்பன் அப்பன் உன்னை செவி கொடுத்து கேள், செவி கொடுத்து கேள் என்று என்று மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். உன் கவனங்கள் எல்லாம் திசை திரும்ப நிற்கும் போது நான் நிற்கின்ற சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக புரிவதில்லை. நான் எங்கேயோ சென்று கொண்டிருக்கின்ற உன்னுடைய கவனங்களை எல்லாம் எங்கேயோ சென்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு மிக வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும், எது நடக்கும் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இனி இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்ற ஒரு நிலைக்கு நீ வரும்போது உன்னுடைய ஒட்டுமொத்த கவனமும் தெய்வத்தின் மீது இருக்கட்டும். இறை நம்பிக்கையின் மீது எப்போது முழுமையாக உன்னை ஈடுபடுத்தினாயோ அப்போது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு என்னெல்லாம் கொடுக்கிறது என்பதை சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நான் நடத்துகின்ற மாற்றங்களும் நான் ஏற்படுத்துகின்ற திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். எந்த நிலையிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து இனி நமக்கு என்ன நடக்கும் என்பதையும் தெரிந்து எப்போதும் போல என் குழந்தை நீ சந்தோஷமாக இருந்து விட்டாலே வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. வேறு எந்த ஒரு துன்பங்களும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தாது என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். ஒரு துரோகம் அரங்கேறி இருக்கிறது. அந்த துரோகத்தினால் உன் வாழ்க்கையே நீ இழந்து இருக்கின்றாய். நெருக்கமானவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி சென்றிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் அதிகமான அன்பை கொடுத்தவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி சென்றிருக்கிறார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை விட்டு விலகி செல்கின்ற போதில் என் குழந்தை இதையெல்லாம் தவிர்த்து என் பிள்ளை உனக்கு என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முடியாமல் சுற்றி சுற்றி வருகின்ற துரோகங்களை செய்ததோடு மட்டும் மீண்டும் மீண்டும் உன்னுடைய பழக்கத்தை நீ தொடர்கின்றாய் என்றால் அந்த இடம் கருப்பன் வந்து நிற்பதில் உனக்கு தவறு இல்லை அல்லவா? இந்த துரோகத்திற்கு கொடுக்கின்ற தண்டனை உனக்கும் நாம் கொடுக்கலாம் அல்லவா? எப்போதுமே ஒருவருக்கு துரோகம் நடக்கிறது அப்படி எண்ணும் போது நிச்சயமாக இவர்கள் வேறு யாருக்கும் இந்த துரோகத்தை செய்ய மாட்டார்கள் என்பதில் உத்தரவாதம் கிடைக்காது. எந்த நிலையிலும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுப்பார்கள்.
என் பிள்ளையே, எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எல்லா நிலைக்காகவும் இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாய் போதும். உன்னை தேடி வந்து நான் தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு என்னவென்று புரிய வந்துவிடும். இனிமேல் எதை பற்றியும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்னவென்று புரிய வந்து எந்த நிலை கண்டும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. துரோகத்தை நினைத்து நீ வருத்தப்படாதே. எதிர்த்து நில். நிச்சயமாக தவறுகளை தண்டி கேட்பவர்க்காக வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது அவர்கள் செய்வதையெல்லாம் சரி என்பது போல நீயும் அவர்களோடு இருந்து கொண்டிருப்பாயானால் உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த துரோகங்கள் எல்லாம் எதுவும் இல்லாததாக மாறிவிடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக இந்த வாழ்க்கையை நீ மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் போது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். துரோகத்தை செய்தவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கருப்பன் நமக்கு கொடுப்பாராம். இதை என்னை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன இழிவா என்று, இழிவான குழந்தையா என்று நீ கேட்கலாம். உன்னுடைய ஆழ்மனதில் இருக்கின்ற உணர்வுகளை புரிந்து கொள்ள முடிகின்றது. துரோகத்தை செய்தனுடன் உடன் இருக்காதே என்றுதான் இந்த கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்கிறேன். அதே துரோகத்தை உனக்கு செய்தவனாக இருக்கும் பட்சத்தில் எக்காரணத்தை கொண்டும் இவர்களோடு நீ நல்ல பழக்கத்தை வளர்த்து கொள்ளாதே என்றுதான் இந்த கருப்பன் மேலும் மேலும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் எப்போதுமே உன்னோடு இருந்து நான் நடத்துவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உணர்த்துவதும் என்றென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்காக நான் என்ன கொடுக்க நினைத்தாலும் அது ஒவ்வொரு நாளும் உன்னை சரியாக வந்து சேரும். அல்லது இவர்களோடு உனக்கு இருக்கின்ற நெருக்கத்தினால் உன்னை வந்து சேரக்கூடிய விஷயங்கள் கூட சேராமல் போய்விடும். தெய்வத்திற்கே உன் மீது வெறுப்பு வந்துவிடும். இந்த பிள்ளை நம்மிடத்தில் தானே கஷ்டமாக இருக்கிறது என்று சொன்னது இப்போது நம் முன்னாலே இந்த துரோகத்தை செய்ததோடு உடன் இருக்கிறதே என்று சொல்லி தெய்வத்திற்கே உன் மீது வெறுப்பு வந்துவிடும். அதனால்தான் எப்போதும் இது போன்ற விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கும் போது இந்த விஷயங்களுக்குள் நீ எப்போதுமே சிக்கிக் கொள்ளாமல் நிச்சயமாக உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தயாராக இருந்து விட்டாலே போதும்.
அது போதும் என் குழந்தையே. நல்லவர்க்கு காலம் இல்லை என்று சொல்கின்ற நாம் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்களை ஒவ்வொன்றும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு விட்டாயானால் இதனையெல்லாம் நீ உணர வேண்டிய தருணம் வேண்டும். இத்தனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவன் என்ற ஒருவன் இருந்து நம்மை பாதுகாக்கின்றான். நான் செய்கின்ற எந்த ஒரு செயலையும் அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதையும் உணர்ந்த பிள்ளைகள் எப்போதும் வாழ்க்கையில் இந்த தவறுகளை செய்ய துணிய மாட்டார்கள். அவர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பிரச்சனைகள் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிகுதியான துன்பங்களை கொடுக்கும் என்பதை நன்றாக தெரியும். துரோகத்தோடு இருந்து மீண்டும் இணைவதும் துரோகம் செய்தவரோடு உடனிருந்து நாம் வாழ்க்கையில் நமக்கு வருங்கால சந்ததிகளுக்கும் எத்தனை பெரிய துரோகத்தை கொடுக்கும் என்பதை எல்லோரும் தெரிந்த விஷயம்தான். அதனால் யாரும் இந்த தவறுகளை வாழ்க்கையில் செய்ய துணிய மாட்டார்கள். என் குழந்தையை நீயும் இதனை புரிந்து கொண்டு கருப்பன் சொன்னது கருப்பன் சொன்னது போல எப்போதுமே உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க கவனமாக இருந்து கொண்டிருந்தால் போதும். உன்னை நிச்சயமாக ஒட்டுமொத்தமான மனநிலைக்கு மிக சரியான சந்தோஷத்தின் பாதைக்கும் உன்னை அழைத்து செல்லும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, கண்ணீர் துளிகளோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கின்ற நமக்கு நிச்சயமாக கருப்பன் தைரியத்தை கொடுக்கிறான். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் மனப்பதற்றமடைந்த நமக்கு கருப்பன் மன வலிமையை கொடுக்கிறான். இதற்கு மேலும் என்னென்ன விஷயங்கள் என் மேல் இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன கொடுக்கும் என்று எதிர்பார்க்கின்றாய் அல்லவா? அத்தனையும் மறந்து அத்தனையும் கடந்து இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் உனக்கானது என்பதை நீ உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக நீ வாழத் தொடங்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் ஒன்று சேர கொடுத்திடும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். முன்னிலிருந்து உனக்கு ஒட்டுமொத்த நம்பிக்கையும் நிறைவாக கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். கருப்பன் சொல்கின்ற ஒற்றை வார்த்தையை உன் வாழ்க்கையில் நீ போட்டு கொண்டிருக்கிறது. நான் இருந்து உனக்கு கை நீட்டி கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றி இருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்து நீ என்னெல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று துடிக்கின்றாயோ, எதையெல்லாம் நிறைவாக உணர வேண்டும் என்று என் பிள்ளை ஆசைப்படுகின்றாயோ, அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு மன உறுதியோடு கிடைக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிவிட முடியும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னால் முடிந்த அளவிற்கு அத்தனை விஷயங்களையும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து உன்னை இதுவரையிலும் கொடுத்த துன்பங்களிலிருந்து மீட்டெடுத்து இந்த வாழ்க்கையில் இந்த துரோகத்திடமிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றி எப்போதும் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க இந்த கருப்பன் நான் இருக்கும்போது எந்த நிலையிலும் உன்னுடைய மனதை மட்டும் நீ தவற விட்டு விடாதே என்றுதான் இந்த கருப்பன் நான் சொல்கின்றேன். ஒரு முறைக்கு தான் ஒரு முறை பல முறை உன்னிடம் ஏற்றுக்கொள்ள முடியும். மீண்டும் மீண்டும் அதை நீ ஏற்றுக்கொள்ள துணிகிறாய் என்றால் நீ ஒரு பக்கம் அது தவறை குறிக்கும், நீதான் தவறு என்று அது சொல்ல தொடங்கிவிடும். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையில் அத்தனையும் நிச்சயமாக நிறைவாக என் பிள்ளை நீ சரியானபடி அழைத்து செல்லும் போது உனக்கான அத்தனை விஷயங்களும் உனக்குள் இருந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இனி நடப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன நடத்துகிறேன் என்பதையும் சரியாக புரிந்து கொள்ளும் போது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உன்னால் சரிவர தெரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ இருந்துவிட்டால் என்றும் என்றென்றும் உனக்கு இந்த வாழ்க்கை நல்லதை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. சந்தோஷமான வாழ்க்கைக்கு நிச்சயமாக என் பிள்ளை நீ எப்போதும் இந்த கருப்பன் உனக்கு அடித்தளமிடுவேன். உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனையில் இருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன். அதே நேரத்தில் தெரிந்தே ஒரு தவறை நீ செல்வாயானால் நிச்சயமாக அந்த தவறு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை இந்த கருப்பனிடத்தில் இருந்து பிரித்து விடும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த துன்பங்களையும் நீ மீட்டு இந்த வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய் என்பதையும் புரிந்து கொள். எந்த தவறையும் தாண்டி நீ சந்தோஷமான ஒரு விஷயத்தில் இந்த வாழ்க்கையில் காண்பாய் என்பதை மறந்து விடாதே. இனி அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும். கருப்பனின் ஆசிகளோடு உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.